Praise Yeshua. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள யாவாகிய யாஷுவா மேசியாவுடைய அதிகாரமுள்ள நாமத்தில் கடந்து வந்திருக்கிற சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் யாஷுவா மேசியாவுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைய வார்த்தைக்காக வாசிக்கும்படியாக ஒன்று கொரிந்தியருடைய புஸ்தகம் நாலாவது அதிகாரம் பத்து முதல் பதிமூன்று வரை உள்ள வார்த்தைகளை யாராவது ஒரு ஆள் சத்தமா வாசிங்க.
நாங்கள் மேசியாவின்
நாங்கள் மேசியாவின் நிமித்தம் பைத்தியக்காரர், நீங்கள் மேசியாவில் புத்திசாலிகள்.
ஆமென். ம் ம் ஆமென்.
நாங்கள் பலவீனர், நீங்கள் பலவான்கள்.
ம் ம்
நீங்கள் கனவான்கள், நாங்கள் கனவீனர். இந்நேரம் வரைக்கும் பசி உள்ளவர்களும் தாகம் உள்ளவர்களும் நிர்வாணிகளும் குட்டுண்டவர்களும் தங்க இடமில்லாதவர்களுமாய் இருக்கிறோம். எங்கள் கைகளினாலே வேலை செய்து பாடுபடுகிறோம். வையப்பட்டு ஆசீர்வதிக்கிறோம், துன்பப்பட்டு சகிக்கிறோம், தூசிக்கப்பட்டு வேண்டிக் கொள்ளுகிறோம். இந்நாள் வரைக்கும் உலகத்தின் குப்பையைப் போலவும் எல்லாரும் துடைத்து போடுகிற அழுக்கை போலவும் ஆனோம்.
ஆமென், அல்லேலூயா. வாசிக்கப்பட்ட வேத பகுதியிலே அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு எழுதுகிற விதமாவது, நாங்கள் மேசியாவின் நிமித்தம் பைத்தியக்காரர்கள், நாங்கள் பலவீனர்கள், நாங்கள் கனவீனர்கள், நாங்கள் எப்படி இருக்கிறோம்? பசி உள்ளவர்களாக இருக்கிறோம், தாகம் உள்ளவர்களாக இருக்கிறோம், நிர்வாணியாக இருக்கிறோம், குட்டுண்டவர்களாக இருக்கிறோம், தங்குவதற்கு இடமில்லாதவர்களாக இருக்கிறோம். ஆனபடியினால் எங்கள் கைகளினாலே பிரயாசப்படுகிறோம் என்று சொல்லி பவுல் சபைக்கு எழுதுகிறான். இறுதியாக அவன் சொல்லுகிற காரியம், தூசிக்கப்பட்டு வேண்டிக் கொள்ளுகிறோம், இந்நாள் வரைக்கும் உலகத்தின் குப்பையைப் போலவும் எல்லாரும் துடைத்து போடுகிற அழுக்கை போலவும் இருக்கிறோம். நாங்க அழுக்கு இல்லை, நாங்க குப்பையும் இல்லை, ஆனா குப்பையை போல இருக்கிறோம், அழுக்கை போல இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு சுபாவம் அப்போஸ்தலனாகிய பவுலிடத்தில் இருக்கிறது. நீதிமொழியின் புஸ்தகம் முப்பதாவது அதிகாரம் அதனுடைய பனிரெண்டாவது வசனத்தை வாசிப்போம்.
தாங்கள் அழுக்கற கழுவப்படாமல் இருந்தும் தங்கள் பார்வைக்கு சுத்தமாக தோன்றுகிற சந்ததியாரும் உண்டு.
ஆமென், ஆமென். தாங்கள் அழுக்கற கழுவப்படாமல் இருந்தும், அந்த வார்த்தையை நன்றாக கேளுங்கள், தாங்கள் அழுக்கற கழுவப்படாமல் இருந்தும் தங்கள் பார்வைக்கு சுத்தம் என்கிற சந்ததியாரும் உண்டு. இது இரண்டாவது சந்ததி.
அழுக்கு இருக்குது, அழுக்கு போகல, கழுகல்ல, சுத்தப்படுத்தல. ஆனா நினைக்கிறாங்க எங்க அழுக்கெல்லாம் போயிடுச்சு. இதுதான் இன்றைக்கு அநேகர். ஏன்னா சந்ததி வேதத்தில் பனிரெண்டு சந்ததி உண்டு. ஆமென். தேவனுக்கு பிரியமான பனிரெண்டு சந்ததி, தேவனுக்கு பிரியமில்லாத பனிரெண்டு சந்ததி, ஆக மொத்தம் இருபத்தி நாலு சந்ததி. கேட்கிறவர்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இருபத்தி நாலு சந்ததி எப்படி? இஸ்மவேலுக்கு பனிரெண்டு கோத்திரம், பனிரெண்டு பிரபுக்கள். யாக்கோபுக்கு பனிரெண்டு புத்திரர்கள், பனிரெண்டு கோத்திரம். அல்லேலூயா. நான் வேதத்தில் வாசிக்கிற போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, இந்த பனிரெண்டை தேவன் எதற்காக தெரிந்து கொண்டார் என்று சொல்லி நான் வாசிக்கிற போது வேதத்தில் எனக்கு ஆச்சரியப்படுத்துகிற உண்மை என்னவென்று சொன்னால், பனிரெண்டு அப்பம், பனிரெண்டு மாடு, பனிரெண்டு வெள்ளி தட்டுகள், பனிரெண்டு பொன் தூபகரண்டிகள், பனிரெண்டு காளைகள், பனிரெண்டு ஆட்டுக்கடாக்கள், பனிரெண்டு ஆட்டுக்குட்டிகள், பனிரெண்டு கோல்கள், பனிரெண்டு நீரூற்றுகள், பனிரெண்டு கற்கள், பனிரெண்டு பட்டணங்கள், பனிரெண்டு சிங்கங்கள். ஆறு படிக்கட்டு, படிக்கட்டுக்கு ஒவ்வொரு படிக்கட்டுக்கும் ஆறு ஆறு சிங்கம். இறுதியா பார்த்தீங்கன்னா உபாகமத்தினுடைய புஸ்தகம் ஒன்னாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா,
அது எனக்கு நன்றாய் கண்டது.
ஆ
கோத்திரத்திற்கு ஒருவனாக பனிரெண்டு மனிதரை தெரிந்தெடுத்து அனுப்பினேன்.
ஆ கோத்திரத்துக்கு ஒருவனாக பனிரெண்டு மனுஷனை தெரிந்தெடுத்து அனுப்பினேன். இறுதியாக தேவனுக்கு தேவை பனிரெண்டு மனிதர்கள். எதை எதெல்லாமோ பனிரெண்டு பனிரெண்டு என்று தேர்ந்தெடுத்த தேவன் இறுதியாக பனிரெண்டு மனிதர்களை தேர்ந்தெடுத்தார். அந்த பனிரெண்டு மனிதர்களும் இறுதியாக பனிரெண்டு அப்போஸ்தலர்களாய் இருந்தார்கள். யோசிக்கிறீங்களா? என்ன அப்படின்னா சந்ததியை குறித்து சொல்லும் போது இதுதான். ஆனால் ஒரு சந்ததி பாவம் இல்லாதிருந்தும் நான் பாவி என்று ஒத்துக்கொள்ளுகிற சந்ததி, இன்னொரு சந்ததி பாவம் இருந்தும் என்னிடத்தில் பாவம் இல்லை என்று சொல்லுகிற ஒரு சந்ததி. அழுக்கு ஒன்று இல்லை. நம்ம உட்காருவதற்கு ஒரு ஆசனத்தை தேடும் போது அந்த ஆசனத்தில் நாம் உடுத்து வந்த வஸ்திரங்கள் அழுக்காகிவிடும் என்பதற்காக ஆசனத்தை துடைத்து உட்காருவது பழக்கம். அல்லேலூயா. தண்ணீர் குடிக்க வேண்டுமானால் ஒரு டம்ளரை எடுத்தோமேயானால் அந்த தம் டம்ளரில் அழுக்கு இருக்கிறதா என்று பார்த்து அந்த டம்ளரை மறுபடியும் கழுகி அதில் தண்ணி குடிக்கிற பழக்கம் இருக்கிறது. ஆனால் நீயும் நானும் தேவன் உபயோகப்படுத்தக்கூடிய பாத்திரங்களாயிருக்கிறோம். இந்த பாத்திரங்களாகிய நீயும் நானும் நம்மிடத்தில் இருக்கிற அழுக்கை போக்க நினைக்கிறோமா?
இல்லை அழுக்கை பெருக்க நினைக்கிறோமா? இன்றைய செய்தி எல்லா நாளும் போல உள்ள செய்தி இல்லை. நான் அழுக்கினுடைய ஊடாய் கடந்து போக வேண்டும் என்று நினைக்கிறேன். பரலோகத்தின் தேவன் வேதத்தில் சில அழுக்குகளை பற்றி சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. ஏன்னா எனக்கும் வேதத்தை வாசித்த நேரத்தில் வித்தியாசமாகவே இருந்துச்சு. ஏன்னா அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றான், எல்லாரும் துடைத்து போடுகிற அழுக்கை போலானேன். நான் அழுக்கு இல்லை, நான் பாவி இல்லை, ஆனாலும் எல்லாரும் என்னை இப்படியாக நினைத்தார்கள், நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற வார்த்தையை அங்கு குறிப்பிடுகிறான். அந்த அழுக்கு என்ற வார்த்தையை நான் தேடி வாசித்த போது எனக்கு வித்தியாசமாக இருந்தது. அதை இன்றைய செய்தியாக உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி விரும்பினேன். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? தேவன் ஒவ்வொரு அவயங்களை குறித்து இங்கு பேசிக் கொண்டிருக்கிறார். நம்முடைய அவயங்கள் எப்படி இருக்கிறது? அல்லேலூயா. எபிரேயருடைய புஸ்தகம் நாலு பத்து பதினொன்னு.
அன்றியும் எந்த ஆசாரியனும் நாடோறும் ஆராதனை செய்கிறவனாயும் பாவங்களை ஒரு காலும்
ஆ ஆ ஆமென். நல்லா கேளுங்க. பாவங்களை ஒரு காலும்
நிவிர்த்தி செய்யக்கூடாத ஒரேவித பலிகளை அநேகதரம் செலுத்தி வருகிறவனாயும் நிற்பான்.
நிவர்த்தி செய்யக்கூடாத ஒரே வித பலிகளை, ஆமென், ஆ பதினொன்று வரைக்கும்.
ஏனெனில் அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிக்கிறவன் தேவன் தம்முடைய கிரியை முடித்து ஓய்ந்தது போல தானும் தன் கிரியைகளை முடித்து ஓய்ந்திருப்பான்.
ஆ ஆமென் ஆமென் ஆமென்
ஆகையால் அந்த சிருஷ்டாந்தத்தின்படி ஒருவனாகிலும் கீழ்ப்படியாமையினாலே விழுந்து போகாதபடிக்கு
ஆ ஆமென் ஆமென். ஒருவனாயிலும் விழுந்து போகாமல், கீழ்ப்படியாமையினால் விழுந்து போகாமல் இருக்க
நாம் இந்த இளைப்பாறுதல் பிரவேசிக்க
நான் இந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்க ஜாக்கிரதையா இருக்க கடவோம்.
ஜாக்கிரதையாக இருக்க கடவோம்.
என்ன இங்க உஷார் தேவை. உன்னிட்ட அழுக்கு இருக்கா? உன்னிட்ட பிரச்சனை பாவம் இருக்கா? இதுக்காக ஏன் அப்போஸ்தலருடைய புஸ்தகம் பதிமூணாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தில் உங்களை எச்சரிக்கிறார்.
சகோதரரே, ஆபிரகாமின் சந்ததியில் பிறந்தவர்களே,
ஆமென். ஆபிரகாமின் சந்ததியில் பிறந்தவர்களே,
தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்களே,
தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்களே,
இந்த ரட்சிப்பின் வசனம் உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது.
நல்ல கேளுங்க, இந்த ரட்சிப்பின் வசனம் உங்களுக்கு அனுப்பப்படுகிறது. இது தூரத்திலிருந்து கடந்து வருகிற செய்தி. விடாய்த்து போன ஆத்துமாக்களை இது குளிர பண்ணும். அல்லேலூயா. இங்கேருந்து வரலங்க இந்த செய்தி. இது கலிஸ்து கொடுக்கிற செய்தி இல்லை. நான் விசுவாசிக்கிறேன், பரம தகப்பன் கொடுக்கிற வார்த்தை உங்களுக்காகவும் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஜனத்திற்காகவும் எனக்காகவும் என் தேவன் கொடுக்கிற வார்த்தை என்ன? அழுக்கா இருக்கிற நீ உன்னுடைய அழுக்கிலிருந்து வெளியே வா.
குப்பையை போல் இருக்கிற, குப்பை அல்ல, குப்பையை போல் இருக்கிற நீ, அல்லேலூயா, அந்த குப்பை மேட்டிலிருந்து வெளியில வரணும். இதுதான் தேவனுடைய சித்தம். இதுக்காக அவர் பிரயாசப்படுகிறார். முதல்ல நீ வெளியில வர வேண்டிய இடம். ஏசாயாவினுடைய புஸ்தகம் நாலாவது அதிகாரம் மூணாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது ஆண்டவர் சீயோன் குமாரத்திகளின் அழுக்கை கழுவி
நல்ல கேளுங்க. சீயோன் குமாரத்தியின் அழுக்கை கழுவி,
நியாயத்தின் ஆவியினாலும் சுட்டெரிப்பின் ஆவியினாலும் எருசலேமின் இரத்த பழிகளை அதன் நடுவிலிருந்து நீக்கிவிடும்போது.
ஆமென் ஆமென். இப்ப என்ன அப்படின்னா, சீயோன் குமாரத்தினுடைய அழுக்கை நீக்கி ஆவியினால அவனை என்ன செய்கிறார்? சுத்தம் பண்ண போகிறார். நீ சீயோன் குமாரத்தியா? சீயோனுக்கு போக வேண்டும் என்று சொல்லி விரும்புகிற ஸ்திரியா? அவருடைய மணவாட்டியாக வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறாயா? உன்னை சுத்தம் பண்ணணும்னு சொல்லி தேவன் நினைக்கிறார். ஆனா நீ தான் சுத்தம் பண்ண. நீ சுத்தம் ஆகல அப்படின்னா முடியாது. எதுக்கு? அவர் உன்னை சுத்தம் பண்ணுவதற்கு ஒரு நீரூற்றை அவர் ஏற்பாடு செய்திருக்கிறார். ஒரு நீரூற்று. அந்த நீரூற்றினால் நீ கழுவப்பட வேண்டும். அல்லேலூயா.